என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த இதை வந்து இப்போ நாலு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த விஷயத்தில். அந்த போலீஸை வந்து எதுவுமே வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து காவல் நிலையம் எதற்கு? பொது மனுஷனுக்காக எல்லாருக்கும் உதவி பண்ணுறதுக்கு தான் காவல் நிலையம். இதில் எதற்கு ஜாதி உனக்கு? ஜாதிக்காக நீ எதற்கு வந்து நீ காவல் நிலையத்தில் சேர்க்கிற? அது வந்து அரசாங்கம் தானே, எல்லாருக்கும் பொது உடைமை தானே அது. பொதுவாக உன்னை வந்து நீ படித்து வேலை செய்யறது அரசாங்கத்துக்கு வந்து பொது மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு. நீ வந்து காவல் நிலையத்தில் நின்று அங்கே ஜாதி பார்த்து எதற்கு எங்கள் மேலே பொய் வழக்கு போட்டு இப்போ எங்கள் அக்கா வந்து இப்போ விஷம் குடிச்சு இறந்து போனதற்கு இப்போ அக்கா வந்து நாங்கள் போய் எதுவுமே பண்ண முடியல. இப்போ வந்து இதுக்கு நீ வந்து பேரம் பேசுகிற, பேரம் பேசுனா எனக்கு நீ எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் வந்து எனக்கு அது ஆறவே ஆறாது. பணத்தால் வந்து எங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது. எதை கேட்டாலும் என்ன இப்போ வந்து போலீஸ் வந்து என்ன சொல்கிறீங்க? எதை கேட்டாலும் பணம் சொல்கிறீங்க. பணத்தை கொடுத்து சமாளிச்சிடலாம். எனக்கு பணம் கொடுத்தாலும் பத்தாது, பதவி கொடுத்தாலும் பத்தாது. இங்கே உயிர் போயிருச்சா யார் பதில் சொல்லுவா? நீ சொல்லுவியா போலீஸ்? நீ சொல்லுவியா? ஒரு அண்ணன் சொன்னாப்புல காவல் நிலையம்ட்டு பேர் வச்சிருக்கீங்கன்னு, களவாணி நிலையம்னு வச்சுக்கோங்க, களவாணி நிலையம்னு வச்சுக்கோங்க. எதற்கு போலீஸ்? எல்லாருக்கும் பொதுமே பொது கவர்மெண்ட் அரசாங்கம் எதற்கு? எல்லாருக்கும் பொதுவாக வேலை செய்ய. நீ வேலை செய்யறதுக்காக மட்டும்தான் உனக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது. அதை நீ வந்து எதுக்கு வந்து அதை பணம் வாங்கி நீ எது எல்லா இடத்துலையும் பணம் தான் எதிர்பார்க்குறீங்க. போலீஸ் பணம் கொடுத்தா எதை வேணாலும் சாதிச்சிடலாம், அப்படி தானே எதிர்பார்க்குறீங்க. நான் பணம் தரேன், நான் சொல்கிறேன் செய்யறியா? நான் வந்து ஒரு ஜாதி ரீதியாக நிற்கிறேன். இப்போ வந்து ஜாதிக்காக நீங்கள் வந்து எதை எடுத்தாலும் ஜாதி. இப்போ இதுவே வந்து அந்த உங்கள் போலீஸ்லேயே என் ஜாதிக்காரங்களும் இருக்காங்க, என் ஜாதிக்காரங்களும் வந்திருக்காங்க. அந்த இடத்துல அவங்க பேச முடியாமல் நிற்கிறாங்க. வந்தும் இப்போ இந்த இடத்துல வந்து என்னால் எதுவுமே பேச முடியாதுன்ட்டு இப்போ நீங்கள் நிற்கும் போது எனக்கு அக்கா இறந்ததுக்கு மரணம் வந்து அந்த அக்கா இறந்து போனதுக்கு இப்போ வந்து இப்போ ஒரு அண்ணன் சொன்னாப்புல, இதுக்கு முன்னாடி பேசின அண்ணன் சொன்னாப்புல, முப்பது கோடி ரூபா பணம் கொடுங்க, முப்பது கோடி ரூபா பணம் இன்னொரு அக்காவுக்கு வந்து அரசு பண்ணி கேட்டாங்க. அது கொடுத்தாலே எங்களுக்கு மனசு ஆறாது. ஒரு உயிர் போயிருச்சு, உயிர் யார் கொடுப்பா? அரசாங்கம் கொடுக்குமா? அரசாங்கம் கொடுக்குமான்னு நான் கேட்குறேன். எந்த அரசாங்கம் கொடுக்கும்? அரசாங்கத்தில் யார் கொடுப்பா? உயிர் கொடுப்பாங்களா? திருப்பி கொடுப்பாங்களா? உயிர் எங்கே போயிருச்சு? உயிர் போயிருச்சு, மண்ணோட ஒன்றா போயிருச்சு. நாங்கள் வாங்க மாட்டோம். அந்த நாலு பேர், அந்த போலீஸ் பேர்லாம் எனக்கு தெரியல, அவங்க நாலு பேரையும் ஜெயிலில் போடுங்க. ஜெயிலில் போட்டு அவங்க அந்த போலீஸில் இருக்கக்கூடாது. ஜாதி பார்க்குற யாருமே போலீஸில் இருக்கக்கூடாது, போலீஸில் இருக்கவே கூடாது. பொதுவாக காவல் நிலையமா மக்களுக்கு காவலாக மட்டும் இருந்தால் இருங்க, இல்லைன்னா போலீஸாக இருக்க உனக்கு தகுதியாக கிடையாது, இருக்காத போ. யாருமே இருக்க வேணாம், யாருமே இருக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நன்றி.